ஜனநாயகன் ஷூட்டிங் தான் தெரிஞ்சதுன்னா vijay தலை காட்ட முடியாது தமிழ்நாடு. கரூர் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு vijay தான் முதல் குற்றவாளி. நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரத்தின் மீது, ரத்தத்தின் மீது, சதையின் மீது, சாவு வீட்டின் மீது படப்பிடிப்பு நடத்துவதான் அவங்க கொள்கை. சட்டத்தை கடமை செய்யாமல் தடுக்கிற குற்றவாளி விஜயா.
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to the show cinema சர்ச்சைகள். நான் உங்க vijay தயா. இன்னைக்கான நேர்காணல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா tamizhatamizhapandian அவர்கள் தான். கரூர் துர்ச்சம்பவம் பத்தி தான் பல விஷயங்கள் இவர்கிட்ட பேச போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ கரூர் துர்ச்சம்பவம் அதுல வந்து வேற ஏதாவது கட்சியின் சூழ்ச்சி இருக்கா?
இப்போ அந்த கரூர் நாற்பத்தி ஒரு பேர் மரணம், இந்த மரணத்தை உயர்நீதிமன்றம் விசாரிப்பதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க், நேர்மை நேர்மையின் சிகரம். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது ஜெயலலிதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மீதே வழக்கு பதிவு செய்து கைது செய்ய செய்தவர் சோழவந்தா எம்எல்ஏ கருப்பையாவை. ஜெயலலிதாவே நேரில் பேசியும் கூட தன்னுடைய நடவடிக்கையிலிருந்து பின்வாங்காத நபரிடம் இந்த கரூர் சம்பவத்தை விசாரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் அவரிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருக்கு அஸ்ரா கார்க். அஸ்ரா கார்க் விசாரிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்திற்கு vijay சென்றிருக்கிறார். இப்போ இந்த இந்த நேர்மையான அதிகாரி இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு பின்னால் என்ன செய்தி உள்ளது? திட்டமிட்டு இது கூட்டப்பட்டதாக, ஜனநாயகனுடைய படப்பிடிப்புக்காக திட்டமிட்டு கூட்டப்பட்டதாக இப்போ செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இந்த செய்தி உண்மையா அல்லது இந்த செய்தி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததா? இப்படி பல சர்ச்சைகள் இருக்கிற பொழுது அஸ்ரா கார்க்குடைய விசாரணைக்கு தடை கோரி உச்ச நீதிமன்றத்தை அணுகியதை பார்க்கிற பொழுது vijay மீது நமக்கு சந்தேகம் வருது. vijay
அப்போ அவர் தான் காரணம்னு சொல்ல வரீங்க?
இல்லை, காரணமோ காரணம் இல்லையோ, ஆனால் ஒரு நேர்மையான விசாரணைக்கு தடை கோருகிற பொழுது அப்போ யார் காரணம்? அரசு, நீதிமன்றம் இரண்டும் சேர்ந்து உண்மையை கொண்டு வர வேண்டியது. மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செய்து சம்பளம் வாங்குகிற இந்த அரசு நிர்வாகம் உண்மைக்கு தடை கோருவது இன்று வரை அந்த பாதிக்கப்பட்ட மக்களிடம் vijay சென்று சேரவில்லை.
சேரவில்லை. அதுதான் அது ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் நேற்று தான் அவர் வீடியோ காலில் பேசியிருக்காரு எல்லார்கிட்டயும்.
இல்லை, வீடியோ காலில் பேசுனா இந்த தவறு மறைந்துருமா? இவர் எப்போ தவமாக இருக்கிறாங்க வீடியோ காலில் இவர் பேசணும்னு இல்லையே. ஆ இல்லை, ஏதாவது பெரிய அசம்பாவிதம் வீடியோ காலில் பேசினால் அந்த அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்குமா? அப்படி இல்லை. இவர் இப்போ சென்ற சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி, இன்றைக்கி தேதி, இத்தனை நாட்கள் எங்கே போனார்? இப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆ பாதிக்கப்பட்ட மக்களோடு பாதிக்கப்பட்ட மக்களாக இருப்பவன் தான் தலைவனே தவிர தப்பி ஓடுகிறவன் தலைவன் அல்ல. கரூர் சம்ப கரூரை விட்டு அவர் இன்று வரை வெளியே வெளியேறிடக்கூடாது. என்னுடைய மக்களுடைய சோகம் என்னுடைய சோகம். ஆ புஷியானது தலைமறைவு, ஆதவர்ஜுனா தலைமறைவு, ஆ கரூர் மாவட்ட செயலாளர் தலைமறைவு, காவல்துறை பிடிச்சி இப்போ மா உள்ளே போட்டிருக்கு மாரியப்பனா. ஆ இப்படி இந்த கரூர் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு vijay தான் முதல் குற்றவாளி. திமுக அரசு அந்த
vijay எப்படி குற்றவாளி அப்படின்னு சொல்றீங்க? ஏன்னா இத்தனை பிரச்சாரத்துல நடக்காத ஒரு சம்பவம் கரூர்ல நடந்திருக்கு. அப்போ இது சந்தேகத்தை தானே எழுப்புது.
இல்லை, நீங்கள் இந்த கூட்டத்தை நீங்கள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஓய்வு பெற்ற நீதி என்ன சொல்கிறாங்க, கூட்டத்தை vijay திருச்சியிலிருந்து விமான நிலையத்திலிருந்து கரூர் வருகிற வரை, வேலுசாமிபுரம் வருகிற வரை வழியிலே நிறுத்தி நிறுத்தி அத்தனை பேரையும் நீங்கள் பேசி அனுப்பியிருந்தால் இந்த கூட்டம் ஒரே இடத்துல நெருக்கடி ஏற்பட்டிருக்காது என்பது நீதியரசருடைய குற்றச்சாட்டு. அப்போ இதை vijay தானே பொறுப்பேற்கணும், vijay தானே இந்த கூட்டத்தை கூட்டியவர். ஏன் வேலுச்சாமிபுரம் பத்தாயிரம் பேர் கூட முடியாத இடத்தில் இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பத்தி ஏழாயிரம் பேரை கூட்டியது யார் தப்பு? ரெண்டாவது, அவருக்கு அரசு அனுமதிக்க நேரம் என்ன? காலையோ அது மதியமோ? இவர் எப்போ வந்தார்? ஏழரை மணி, இரவு ஏழரை மணி. இதெல்லாம் யாருடைய? இதெல்லாம் மனித தவறு தானே. இந்த மனித தவறுகளை ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக செய்தாரா அப்படி இப்போ ஒரு சர்ச்சை உண்டாயிருக்கு.
இதுக்கும் ஜனநாயகனுக்கும் என்ன சம்மந்தம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சினிமாக்காரன் எல்லாத்தையுமே படம் படம் பிடிச்சு பணமாக்கத்தானே செய்வான்.
ம்
vijay ஒரு நா நாலாந்தர சினிமாக்காரன் தானே.
ம்
ஆ இப்போ இதே ஒரு செயற்கை கூட்டத்தை கூட்டணும்னா பல லட்சம் கோடி ரூபாய் செலவாகும். இப்போ இயற்கையாக கூடுகிற கூட்டத்தை எங்கே கேமராவில் எங்கே இருக்குது? பகிரங்கமாக எல்லா பக்கம் கேமரா இருந்தது. படப்பிடிப்பு படப்பிடிப்பு குழுவும் அந்த கேமரா வேனுக்குள்ள இருந்திருக்கலாம்னு சந்தேகம் வருது.
ஓ, ஸோ மூவி ஷூட்டிங்காக தான் அது.
படப்பிடிப்பு
அப்போ அது மூவில ஒரு சீனா இருக்கணும்ல அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் வேற நீங்கள் மூவியில் ஒரு சி ஒரு சீனுக்காகத்தான் அந்த நாற்பத்தி ஒரு உயிர் போவதற்கு vijay முயற்சி செய்தார், vijay ரிஸ்க் எடுத்தார்.
அப்போ
இப்படித்தானே இப்போ செய்தி வருது. இந்த செய்தி உண்மை இல்லைன்னா உச்சநீதிமன்றத்துடைய கதவை தட்ட வேண்டிய அவசியம் இல்லையே. அசலாக்காருக்கு எதை வேணால் விசாரிச்சுக்க. ஆ குற்றமற்றவனா என்ன பண்ணணும்? நீ எதை கேட்குறியோ நீ ஒரு பதில் சொல்ல தயாராக இருக்க, நீதிமன்றத்துக்கு நான் வரும்போது தயாராக இருக்கேன், சட்டத்துக்கு முன்னால் நிற்கிறேன், இப்படி இல்லை சொல்லணும். சட்டத்தை கடமையை செய்யாமல் தடுக்கிற குற்றவாளி விஜயாக தான் இருக்க முடியும்.
ஓகே. vijay வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி திமுக தலைவரிடம் இந்த மாதிரி என்ன பழி வாங்கணும்னா நான் ஆஃபீஸ்ல இருப்பேன், வீட்டுல இருப்பேன், என் மக்களை விட்டுருங்கன்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் சினிமா வசனம், யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா இல்லை கடலூர் சந்திரசேகரை போன்றவர்கள். இப்போ இதுக்கு புதிய தலைமுறை எடிட்டர் சமசம் எழுதி கொடுக்குறதா செய்தி வந்திருக்கு. இப்போ அவர் எழுதி கொடுத்ததுனால தான் இப்போ திமுக அரசு புதிய தலைமுறை பூரா கட் பண்ணிடுச்சு. இது ஜனநாயக படுகொலையா இல்லை பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய சமசு விஜய்க்கு அறிக்கை எழுதி கொடுக்கக்கூடிய கூலிப்படையா?
ம்.
இப்படிலாம் செய்தி வருதா இல்லையா? ஆ vijay ஆகா ஓஹோன்னு பில்டப் பண்ணுவதா சமசுடைய வேலை, புதிய தலைமுறை வேலை? ஆ இவர்கள் எல்லாமே பொருளாதார குற்றவாளிகள், எல்லாமே கார்ப்பரேட் குற்றவாளி, எல்லாமே மார்க்கெட்டிங். இப்போ இவ்வளோ பணம் போட்டு அந்த அரசியலில் எப்படி இந்த மக்களை ஏமாற்றி எப்படி கோடிகளை எடுக்கலாம்? இதுதான் vijay கட்சியினுடைய தத்துவம், பொருளாதார தத்துவம், கொள்கை, கோட்பாடு எல்லாம் இதுதான். அப்போ இதுக்கு பல பத்திரிகை முதலாளிகளை பர்ச்சேஸ் பண்ணுவது, விலைக்கு வாங்குவது. அதில் சமச விலைக்கு வாங்கியிருக்காங்க. சமச விலைக்கு வாங்கியதுக்கு பிறகு vijay ஆகா ஓஹோன்னு புகழ்ந்ததுக்காக திமுக வெட்டியிருக்கு. அது இவர் செஞ்சது சரின்னா அவர் செஞ்சது சரிதான்.
இப்ப நீங்க கடலூர் சந்திரசேகர் எழுத்ததுனால நான் சொல்றேன், இந்த மாதிரி அவர் எல்லாமே அவர்கிட்ட கேட்டுதான் செய்வார் அந்த மாதிரி சொன்னீங்க, ஜோதிடரும் கூடன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ அப்ப அவர் வந்து இதை கணிச்சிருக்க மாட்டாரா, இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த துர்சம்பவம் இருக்கு போகாதீங்கன்னு? அப்புறம் எப்படி அவர் போனார்? இது என்ன நியாயமான பேச்சு?
இல்லைம்மா, ஜோசியம் என்பதே அத்தனையும் பொய்யும் புரட்டும். ஆ அவர் என்ன விஞ்ஞானியா? சேட்டலைட் விஞ்ஞானியா? ஆ பிழைப்புவாதி, ஒரு ஏமாற்றுவாதி, ஆன்மீகத்தை வைத்து வியாபாரம் செய்கிற ஆட்கள் தான் அத்தனை ஆன்மீகவாதி. சங்கராச்சாரி பிடிச்சி ஜெயிலில் போடலையா ஜெயலலிதா? ஆ முட்டிக்கு முட்டி தட்டலையா? ஆ நித்யானந்தம் தப்பி ஓடலையா? இந்த ஆன்மீக பொ பொய்யும் புரட்டு, இந்து மத புரட்டு பூரா இப்படி தான் இருக்குது. ஆ கல்கி பகவான் சின்ன பிள்ளை கெடுத்துட்டான் ஜெயிலுக்கு போலியா? நம்ம கோயம்புத்தூர் ஜக்கி வாசுதேவ், ஆ எத்தனை வழக்கு, எத்தனை மர்டர் கேஸ், ஆ ஒட்டு மொத்தமாக கோயம்புத்தூர் அங்கே போராடிட்டு இருக்கு. ஆ ஒரு ஒரு பொறியாளர் தன்னுடைய இரண்டு மகளையும் மொட்டை அடிச்சாங்க, ஆசிரியத்தை சேர்த்துட்டாருன்னு பல நீதிமன்றம் ஏறி இருக்கார். அப்போது இந்த ஆன்மீகம் என்ற பெயரில் இந்து மத குப்பைகளை விதைக்கிற ஆள் தான் கடலூர் சந்திரசேகர். ஆ ஜெயலலிதாவும் சசிகலாவும் போ போடாத மந்திரமாக தந்திரமே இல்லை. ஆ மகாமத்தில் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க? மகாமத்தில் எத்தனை பேர் இறந்தாங்க? ஏன் அது உள்ளே போகிறதுக்கு முந்தி ஜெயலலிதா கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி மந்திரத்தை, மாந்திரியத்தை, ஏவல், பில்லி, சூனியம், ஆ இந்து மத குப்பைகள் எல்லாம் குப்பை, சாக்கடை, இந்து மத சாக்கடையிலிருந்து எடுக்கப்படுகிற மலிவான சிந்தனைகள் தான் இந்த ஜோசியம். இதைத்தான் சந்திரசேகரும் விஜய்க்கு சொல்லிட்டு இருக்கார். சனி பகவானுடைய உக்கர பார்வை குறைப்பதற்கு சனிக்கிழமை போனேன், சனிக்கிழமைக்கு வேலைக்கு பார்த்துட்டு சம்பளம் வாங்கணும் பூரா கூட்டிட்டான். அது பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் கூட்டியிருக்கான். ஆ மற்ற நாள் இருந்தால் அந்த வேலைக்கு போன தொழிலாளி சம்பளத்தை வாங்கிட்டு முதல் ஆள் vijay பார்க்க வந்திருக்க மாட்டான். இன்னும் ஐயாயிரம் பேர் கூட்டம் அதிகமானதான் மிச்சம். ம்
ஸோ நீங்க இந்த மாதிரி வந்து சொல்றீங்க.
ம்
இப்போ ஜனநாயகன் ஷூட்டிங் அப்படின்னா அங்க மத்த ஆர்டிஸ்ட், டைரக்டர் யாராவது காணப்பட்டாங்களா?
இல்லைம்மா, vijay தான் வி நடிகன், vijay ஜனநாயகன், மக்கள் தலைவன். இந்த மக்கள் தலைவன் பேசுவதை, மக்கள் தலைவன் மக்களை சந்திப்பதை இவ்வளோ லட்சம் பேர் பார்க்குறாங்கிறத சீனு.
டைரக்டர் வினோத் எங்க அப்போ?
வினோத வேனுக்குள்ளே இருந்திருப்பார். வே வேனுக்குள்ளே அவர் டைரக்டர் இருந்திருக்கலாம், கேமராமேன் இருந்திருக்கலாம், பல பேர் இருந்திருக்கலாம். இந்த கூட்டம் இனிமேல் இதெல்லாம் காவல் ராஜீவ் கொலை வழக்கை விசாரிப்பதை போல் இந்த வழக்கை விசாரித்தா பல உண்மைகள் வெளியே வரும். இவர் அவசர அவசரமாக இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது, எஸ்ஐடி அரசே செயல்படக்கூடாதுன்னா எப்படி எடுத்துக்கிறது இதை? ஆ அஸ்ராக்காருக்கு யார் விலை விலைக்கு வாங்க முடியாத நபர், தீண்டாமை சுவரை உடைத்த நபர், தேனியிலிருந்த உத்தமபுர தே தீண்டாமை சுவரை உடைத்த நபர், பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி தேர்தல் நடத்துவதற்கு அவர் தான் காரணம், தென் மாவட்டத்தில் கூலிப்படையை கா காணாமாக்கணும் அவர் தான்.
ம்.
இப்படி பட்டியலை அடுக்கிட்டே போகலாம். இந்த நபர் விசாரிக்கக்கூடாதுன்னா ஏ சந்தேகம் வருது, சந்தேகம் அதிகமாக வருது.
ஏன் அதான் புஷி ஆனந்தும் இன்னொருத்தரையும் கைதுன்னு தான் அறிவிச்சாங்களே, இது பண்ணாங்களே.
கைதானா நாற்பத்தி ஒரு உசுறு உயிர் எழும்பிருமா? ஆ தப்பி ஓடிய நபர்கள் இவர்களெல்லாம். நீங்கள் அந்த மக்களோட மக்கள் நின்னா தான் மக்கள் தலைவன். தப்பி ஓடுகிறவன் எப்படி மக்கள் தலைவனாக இருக்க முடியும்? ஆ புஸ்ஸி ஆனந்து, ஜான் ஆரோக்கியசாமி, vijay, ஆதவ் அர்ஜுனா எல்லாம் எந்த பக்கம் போகிறது, எந்த திசையில் தப்பி போகுது? மக்கள் கோபம் நம்ம மீது பாஞ்சிருமோ? அப்போது நீங்கள் எடுக்கிற சினிமா ஷூட்டிங்குக்கு மக்கள் கோவப்படத்தான் செய்வான். இப்போ தான் இனிமேல் கோவப்பட போகிறான். நீங்கள் எடுக்கிற ஷூட்டிங் ஜனநாயகன் ஷூட்டிங் தான் தெரிஞ்சுதுன்னா vijay தலை காட்ட முடியாது தமிழ்நாட்டில். அதான் நடக்கும் பாரு.
இப்போ vijay பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இது பாதிக்குமா இந்த சம்பவம்?
ஆ இப்போ நீங்கள் அது உண்மையாகவே ஜனநாயகனுடைய ஷூட்டிங்னு தெரிஞ்சுதுன்னா vijayக்கு ஷூட்டிங் நடத்த வேண்டியது வந்துடும். vijayக்கு மக்கள் போகிற இடம் பூரா ஷூட்டிங்காக நடத்துவாங்க. ஆ எதில் நடத்துவாங்கன்னு பொறுத்திருந்து பாருங்க. ஆ சினிமாக்காரன் அரசியலுக்கே கூடாதுமா.
ஓகே, அது அப்போ எம்ஜிஆர் வரலையா, ஜெயலலிதா வரலையா?
சினிமா சினிமாக்காரன் எம்ஜிஆரை ஆ எம்ஜிஆர் ஒருவன் மாமனிதன். ஆ எம்ஜிஆரை தவிர பல கோடி அள்ளி அள்ளி கொடுத்தார் மக்களுக்கு. ஆ அவருடைய சொத்து பூரா எங்கே இருக்குது? காது கேளாதவர் பள்ளி, கண்ணு தெரியாதவர் பள்ளி, ஊனமுற்றோர் பள்ளிக்கா அத்தனை சொத்து கொடுத்தார்.
நீங்க சினிமாக்காரனே அரசியல் கூடாதுன்னு சொல்றீங்க.
கொடு ஆ
ஆனா பாத்தீங்கன்னா சினிமாக்கு வந்துதான் அரசியலை ஒரு முன்னோக்காவே வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இருக்காரு, ஜெயலலிதா இருக்காங்க, ரஜினி வந்தாங்க, இப்போ கமல் இருக்காங்க. வழி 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 வழியா சினிமாக்காரங்க தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ vijayக்கு மட்டும் என்ன சினிமாக்காரங்க அரசியல் கூடாதுன்னு?
இல்லை, ஒட்டுமொத்தமாகவே சினிமாக்காரன் அரசியலுக்கு கூடாது. காமராஜர் சொல்கிறார், பெரியார் சொல்கிறார். ஆ கூத்தாடிட்டு போகாதடா, உன் கூத்தியாட்டை கொண்டு இந்த நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான்னு காமராஜர் பகிரங்கமாக சொன்ன தேசம். ஆ பெரியார் சினிமா என்பது நீங்கள் பொதுமக்களை பாலியல் வன்முறையை தூண்டுகிற ஒரு சாதனம்னு சொல்கிறாரு பெரியார். இப்போ அப்படி தானே இருக்கு. ஆ எந்த தியாகம் செய்யாமல் ஏசி கேரவன் மேலே ஏறி நேராக முதலமைச்சர் நாற்காலிக்கு போகலாம் என்கிற நிலை. ப முதலமைச்சர் நாற்காலி அவ்வளவு சீப்பாக தமிழ்நாட்டில் கிடக்குது. ஆ காமராஜர் ஒம்பது ஆண்டு காலம் சிறையில் அடைபட்டு கிடந்தார். ஆ பெரியார் எத்தனை ஆண்டு காலம் ஆ இப்போ பெல்லாரி ஜெயிலில், வைக்கம் ஜெயிலில், எதுக்காக? சொத்து சேர்ப்பதற்காகவா? கேரவன் வேன் வாங்குவதற்காகவா? லண்டனில் பொண்டாளிகள் சொத்து வாங்குறதுக்காகவா? இல்லையே, இந்த மக்களுக்காக. இப்படிப்பட்டவர்களுக்கான களம்தான் அரசியல், இப்படிப்பட்டவர்களுக்கான இடம்தான் அந்த தியாகம் அரசியல். கக்க எம்ஜிஆர் போகும்போது பாயில் கோமணத்தை கட்டிட்டு பழைய பாயில் ஈயத்தட்டை வச்சு படுத்து கிடந்தார். ஆஹா, ஒரு அமைச்சர், உள்துறை அமைச்சர், ம் எவ்வளோ பெரிய பொறுப்பு, காமராஜருடைய சிஷியன். இப்படியெல்லாம் இருந்த தலைவர்களுக்கு மத்தியில் நீங்கள் கேரவன் வேனை விட்டு இறங்காமல் அந்த குளிர் அந்த குளிர் சாதன பொருளை அந்த அவ்வளோ பெரிய வண்டி எதுக்கு முதல்ல? அது அது ஷூட்டிங் அத்தனை ஒளிப்பட க கருவி பூரா உள்ளே இருக்குது. ஆ இதா மக்கள் சேவை. ஆ நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரத்தின் மீது, ரத்தத்தின் மீது, சதையின் மீது, சாவு வீட்டின் மீது படப்பிடிப்பு நடத்துவதான் அவங்க கொள்கை.
vijay தான் வந்து நான் கரூர் வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு தான் இருந்தேன். ஆனா என்ன பார்க்காதீங்க, இப்போ வேணாம், சூழ்நிலை சரியில்லை, இன்னும் மறுபடியும் க்ரௌட் வந்துரும்னால தான் நான் பார்க்கல, இல்ல நான் பார்க்க ரெடியா தான் இருந்தேன் அப்படின்னாரு. அவர் கரூர் விசிட்டுக்கு போறதா தானே செய்தி வந்திருக்கு, போ போறாருன்னு தானே சொல்றாங்க.
ஏமா?